கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற எதிரி யார்? அவனை நாம் எப்படி வீழ்த்த போகிறோம்? அம்பேத்கரியவாதிகளாக இருக்கிற நமக்கு பெரியாரியவாதிகளும் தேவை, மார்க்சியவாதிகளும் தேவை, களத்தில் கைகோர்த்து நிற்போம், ஜனநாயக சக்திகளும் தேவை. தனித்து நாம் இங்கே எதுவும் செய்துவிட முடியாது. சிலர் பேசுகிறார்கள், தலித்கள் தனித்து போட்டியிட வேண்டும், தலித்கள் மைய நீரோட்ட அரசியலை பேசக்கூடாது என்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து அது. தலித் அரசியல் என்பதே சோசியல் இன்க்ளூஷன் என்று சொல்வார். சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற பெண்கள், சிறுபான்மையினர்கள், தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்வது. நாம் தனித்து நிற்போம், தனித்து இயங்குவோம், தனித்தே செயல்படுவோம் என்று சொன்னால் இது எந்த காலத்திலும் அம்பேத்கரியமாக இருக்காது. இது RSS சதி வலைக்கு, சதி வேலைக்கு துணை போகிற ஒரு திட்டமாகத்தான் இருக்கும். அதில் நம்முடைய சகோதரர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.